பகுதி செய்திகள் உள்ளங்கையில் Temple City News.
Swamimalai Swaminatha சுவாமி திருக்கோவிலில் தெப்ப உற்சவம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்த நிலையில் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலாவாக வந்து தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். ஆடி கிருத்திகை விழா கும்பகோணம் அடுத்த சுவாமிமலையில் அருள்பாலிக்கும் முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்றது. இந்த கோவிலில் நடந்த ஆடி கிருத்திகை விழா பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் முருகனை வழிபட்டனர். அன்றைய தினம் காலை 5 மணிக்கு தொடங்கி இரவு நள்ளிரவு வரை இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமானை தரிசிக்க பல்வேறு ஊர்களிலிருந்து, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் தெப்பத் திருவிழா இரவு கோலாகலமாக நடைபெற்றது. கோவிலின் கிழக்கு புறத்தில் உள்ள திருக்குளத்தில் மின்னொளியில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிந்தார். முருகப்பெருமான் எழுந்தருளும் வைபவத்தை ஒட்டி கோவிலில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலாவாக தெப்பத்துக்கு எழுந்தருளினார். மின்னொளியில் ஜொலித்த தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்கள் தரிசனம் செய்த பின்னர் இந்த தெப்பமானது திருக்குளத்தில் வலம் வந்தது. இதனை நான்கு கரைகளிலும் நின்ற பக்தர்கள் முருகப்பெருமானை கண்டு தரிசனம் செய்தனர். தெப்பம் மின்னொளியில் ஜொலிக்கும் காட்சிகள். தெப்பம் ஜொலிக்கும் கண்கொள்ளா காட்சிகள். தெப்பம் வடக்கு, கிழக்கு, மேற்கு என மெல்ல மெல்ல அசைந்து வரும் காட்சிகள். கரைகளில் நான்கு புறத்திலும் மின் ஒளி ஜொலிக்கிறது. அந்த அழகிய காட்சிகள்.